இன்னைக்கு நம்ம ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியாவுக்கு போக போறாரு. ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவானதன் பின்னர் அவருடைய முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணமாக இது அமையுது. இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். அதன் பிறகு இந்தியாவின் பலம் வாய்ந்த மிக முக்கிய அமைச்சர்களையும் சந்தித்து இரு நாட்டு உறவுகள் குறித்தும் ஜனாதிபதி கலந்துரையாட போகிறார். அதோடு கூட ஜனாதிபதி புத்தகயாவிற்கும் செல்வார் என்று தெரிவிக்கப்படுது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பிரதி நிதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும மற்றும் வெளிவிவகார சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத் ஆகியோரும் இந்த விஜயத்தின் போது கலந்து கொள்கிறார்கள். ஜனாதிபதியின் இந்த இந்திய விஜயம் இந்தியாவுக்கு மிக அருகில் உள்ள இலங்கையுடன் மிக நெருக்கமான தொடர்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு ஜனாதிபதியின் இந்திய விஜயம் குறித்து அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ள இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சு இதனை தெரிவித்துள்ளார்.